அவர்களுக்கு அடுத்ததாக மேட்டூர் சதீஷ். அடுத்ததாக அவரே நம்முடைய முகேஷ் பொன்னாடை போத்துகிறார். அடுத்து நம்முடைய திம்மநாயக்கன்புதூர் ஊர் செட்டியார். அடுத்ததாக அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கிறார்கள்.
கதையை இனி மறவே இனி நானே.
ஆந்தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானாம் நன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையா செல்வநாயகி அம்மன் கோவில் போலே நானும் கண்டதில்லை இந்த பூமியிலே. சுப்பையன் தனக்கு தானே தப்பாமல் வந்து பணிவானே இனி நானே.
ஆந்தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னம் நானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானானே நானே நன்னம் நானானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராந்தையா பழனி பட்டாளக்காரை வீதி இது போல் பார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில். பாலோரம் தேனோரம் பார்ப்போர் புகழ் பெருகும் பாருமே என்ன தோறுமே.
ஆந்தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னம் நானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானானே நானே நன்னம் நானானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராந்தையர் கொஞ்சி கொஞ்சி பேசுகிறேன் மயிலே, உனக்கு கோபம் என்ன சொல்லும் மணி கோயிலே.
ஆமா.
அந்த வட்டமலை சன்னதிக்கு நாம் இருவர் போய் வரலாம் மானே வள்ளிதேனே.
ஆந்தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் நானானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானானே நானே நன்னம் நானானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராந்தையர் கொஞ்சி கொஞ்சி பேச வேண்டாம் ஐயனே, எல்லாம் ஒன்றும் இல்லை ஐயனே. அந்த வட்டமலை சன்னதிக்கு நாம் இருவர் போய் வரலாம் மானே வள்ளிதேனே.
ஆம் கைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் நானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ராந்தையர் நாரதரே என்ன இது நியாயம்? நீங்கள் நாடி வந்து பேசுவது மாயம்.
ஆமே.
நங்கை நானும் பெண்ணிடத்தில் சண்டையுற்ற வார்த்தைகளை பேசுவேன், பொய்யே பேசுவேன்.
தாந்தைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் நானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ராந்தைய ராண்டி மலைக்கு என்னெல்லாம் காட்டி ஆதரவாய் பேசி வந்தாய் நீட்டி.
ஆமே. ஆமா.
இந்த பொல்லாத நாரதரும் குறுக்க குறுக்க நிற்கிறாரு, நியாயமா இது நியாயமா?
தாந்தைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் நானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ராந்தையர் அன்னூரு பக்கம் மாமா ஊரு, அங்கு பாங்கான செல்வராஜ் பேரு.
அப்படியே.
செல்வராஜ் மாமா என்னும் பாத்தியாரும் இந்த நல்ல பூமியை சொல்லி கொடுத்தார்.
தாந்தைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னம் நானே நானே நன்னே நானா.
அப்படியே.
நன்னம் நானே நானே நன்னம் நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
ராந்தை தகதிகளும் திகதிகளும் தாதாதைய தையத்தும் தை. போதுமடி தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம் நான் செஞ்சுக்குவேன் முன்னேரத்தினமே.
அப்படி.
பெண்ணே ஆக்க வேண்டாம் மறைக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம் அன்பிருந்த போதுமடி தங்கரத்தினமே.
அப்படி.
உன்னை பண்புடனே நானும் பார்ப்ப பொன்னூரத்தினமே.
மச்சான் ஆக்கிடுவேன் எரிச்சிடுவேன் அடுப்பங்கரையும் போக்கிடுவேன் அழகாக பார்த்துக்குவேன் ஆசை மச்சானே.
ஆமா.
எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
பெண்ணே குத்த வேண்டாம் புடைக்க வேண்டாம் குடமுறமும் வலிக்க வேண்டாம் குணம் இருந்தா போதுமடி தங்கரத்தினமே.
அப்படியே.
உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தார பொன்னூரத்தினமே.
மச்சான் குத்திடுவேன் புடைச்சிடுவேன் கூட ஒரு எடுத்திடுவேன் குணமாக பார்த்துக்குவேன் யாச மச்சானே.
ஆமா.
எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்க நேச மச்சானே.
பெண்ணே விளக்க வேண்டாம் துடைக்க வேண்டாம், வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், விளக்கேத்தி வச்ச போது தங்கரத்தினமே உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
அப்படி மச்சான் விளக்கிடுவேன் துவச்சிடுவேன் வீடு வாசல் பெருக்கிடுவேன் விளக்கேத்தி வச்சிடுவேன் யாச மச்சானே.
அப்படியா?
எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
ஏ பெண்ணே ஜிமிக்கி கம்மலும் போட்டுக்கிட்டு செந்தூர பொட்டும் கட்டிக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு போறவள தங்கரத்தினமே நீயும் செத்த நெல்லு நானும் வார பொன்னூரத்தினமே.
அப்படி பெண்ணே கல்லு கம்மலும் போட்டு கிட்டு காணா பாட்டும் பாடிக்கிட்டு காட்டு வழி போறவளே தங்க ரத்தினமே.
ஆமா.
உந்தன் காசு மாலை பதனமடி பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே கூட மேல கோடி வச்சு கோயிலுக்கு வந்த பெண்ணே கோயிலில் பேஞ்ச மழை தங்கரத்தினமே உந்தன் கூந்தல் கூட நனையலையே தங்கரத்தினமே.
அப்படியே பெண்ணே வட்டமலை கும்மியில பண்ணும் போது உன்னை நானும் பார்த்த நடி தங்க ரத்தினமே.
ஆமா.
உன்னை மனசு போல பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே பூவானஞ்சோலையிலே பூ பறிக்க போகையிலே பூவே உன்னை பார்த்த நடி தங்கரத்தினமே உந்தன் புன் சிரிப்பே காட்டு மடி பொன்னூரத்தினமே.
அப்படியா? பெண்ணே நீ போட்ட கோலம் எல்லாம் நீ கோலமாகி போச்சு மா கோலம் போட்டுக்கெல்லாம் தங்க ரத்தினமே.
ஆமா.
என்ன மச்சான்னு கோபிடடி பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வரேன் பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டிட்டா போதுமடி தங்கரத்தினமே என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
அப்படி பெண்ணே கண்டாங்கி போடவ கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்த பெண்ணே தங்க ரத்தினமே.
ஆமா.
நீயும் கருப்பாயிருந்தா பரவாயில்ல பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே காஞ்சிபுரம் பட்டு எடுத்து கஸ்தூரி போட்டு வாங்கி கட்டாயம் நானும் வார தங்கரத்தினமே நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொன்னூரத்தினமே.
அப்படி பெண்ணே கல்லோடு கல்லுரச கடலு தண்ணிய மீனுரச ஒன்னாட நானுரச தங்க ரத்தினமே.
ஆமா.
உங்க அப்பங்காரம் பாக்குறாண்டி பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே மாவானஞ்சோலையில மயிலேறவுக்க போட்டு மானே உன்னை பார்த்தேனடி தங்கரத்தினமே உந்தன் மாமங்கார நானும் வார பொன்னூரத்தினமே.
அப்படி பெண்ணே பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி பார்த்தாலே போதுமடி தங்க ரத்தினமே.
ஆமா.
என்ற பாவம் எல்லாம் தீருமடி பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வரேன் பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டிட்டா போதுமடி தங்கரத்தினமே என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
அப்படி பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொட்டு தாலியும் எடுத்துக்கிட்டு கட்டாயம் கட்டிக்கிறேன் தங்க ரத்தினமே.
முடிச்சு போட்டு வாழ்ந்துக்கலாம் பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன் பொட்டோ தாலியும் கொண்டு வாரேன் கட்டி கிட்டா போதும் அடி தங்காரத்திடமே என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொங்கோரத்திலமே.
அப்படி பெண்ணே கார்த்திகை மாசமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே. கவலைப்பட வேண்டாமடி பொண்ணு ரத்தினமே.
ஏ பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன் பொட்டோ தாலியும் கொண்டு.
செய்தேடம்மா அந்த கந்தவேல் முருகனையே.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் கண்ணி என்று பாராமலே உனியே கண்டபடி பேசாதீங்கோ.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் காவடி வேலனம்மா அவர் கன்னியர்க்கு தோழனம்மா.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் வேண்டாங்க மாமோனியே நீங்க வீண் வார்த்தை பேசாதீங்கோ.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் சந்தோஷ வார்த்தையினா முனியே சங்கடங்கள் நேர்ந்திடுமே.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தைய ஆனா பிறந்ததற்கு நான் நம்பெடுப்பேன் வில்லெடுப்பேன்.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் கார்த்திக ஜோதி அம்மா உனக்கு கண்ட பக்கம் தீபம் அம்மா.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் வள்ளி குமியாட வந்து அறவாக்கப்பட்டு போனாங்களே.
தாம் தேதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் வாக்கப்பட்டு போய்விட்டு இப்போ நன்றி கெட்டு இருக்கீங்களே.
தாந்தைதர் நன்னானே நானே நன்னா தன்னே நான் நன்னே நானே நன்னா.
ராந்தையர் பெண்ணா பிறந்ததற்கு நான் ஒரு கல்லா பிறந்திருந்தா.
தாந்தைதர் நன்னானே நானே நன்னா தன்னே நான் நன்னே நானே நன்னா.
ராந்தையர் மாரியம்மன் கோவிலிலே நான் கற்சிலையாய் நான் இருப்பேன்.
தாந்தைதர் நன்னானே நானே நன்னா தன்னே நான் நன்னே நானே நன்னா.
ராந்தையர் பெண்ணா பிறந்ததற்கு நான் ஒரு மண்ணா பிறந்திருந்தா.
தாந்தைதர் நன்னானே நானே நன்னா தன்னே நான் நன்னே நானே நன்னா.
ராந்தையர் மண்டியிட்டு புலம்புகிறேன் அந்த மாளிகைக்கும் கேட்கலையா.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ராந்தையர் பக்தியுடன் வேண்டுகிறேன் அந்த பாடசாலைக்கும் கேட்கலையா.
தாந்தைதர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
ரதம் முருகா முருகா ஆட குமரா குமரா அந்த பால்முருகன் ஓட்டும் ரதம் முருகா முருகா.
அப்படி ஆமா. சேதர் தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நன்னம் தன்னே நானே நன்னம் தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
அப்படி ஆமா. சேதர் தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யறைந்து வயது நிலே முருகா முருகா ஆட குமரா குமரா நீயும் அறியாத பாலகனே முருகா முருகா.
அப்படி ஆமா. சேதர் தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா அப்படி செய்யாரார் காட்டு மூலையிலே முருகா முருகா ஆட குமரா அங்கு 6 லட்சம் காவடிகள் முருகா முருகா.
அப்படி சேதர் ஏற்காட்டு மூலையிலே குமரா குமரா. ஆட முருகா முருகா.
அப்படி
அங்கு 7 லட்சம் காவடிகள் முருகா முருகா.
செய்யார் வட்டமலை ஆண்டவனே முருகா முருகா.
அப்படி
ஆட குமரா குமரா.
ஆமா.
அங்கு வற்றாத
சொன்னா தன்னான நானே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட காரால வம்சமடா தன்னான நானே, அவர் கருவுலையே வீரனடா தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட கொங்கு தமிழ் பேசினாலும் தன்னான நானே, அவர் கொங்கு நாட்டு சிங்கமடா தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட சின்ன மல வம்சமடா தன்னான நானே, நாங்கள் சிறப்புடனே வாழ்ந்திடுவோம் தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட பண்பாட்டை பாதுகாத்து தன்னான நானே, நாங்க பார்ப்போற்றும் பெண்களவும் தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட சீரினத்தான் சிங்கமடா தன்னான நானே, அவர் சிரிச்சாத்தான் குழந்தையடா தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட தனக்கெனவே வராதவர் தன்னான நானே, அவர் தமிழினத்தின் தலைவனடா தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட அடிமைத்தனம் பெருத்தவராம் தன்னான நானே, அதை இருக்கும் வரை எதிர்த்தவராம் தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட பயமறியா சிறுத்தையடா தன்னான நானே, அவர் பயிரங்குள்ள பைரமடா தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட வெள்ளையனை வேட்டையாடி தன்னான நானே, அவர் வேல்வித்தையாய் நின்றாரே தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட ஓயா நிலை கோட்டை கட்டி தன்னான நானே, அவர் ஓய்வின்றி இனம் காத்தார் தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட இந்த கலை ஓயவில்லை தன்னான நானே, அந்த பழனி மலை சேரும் வரை தன்னான நானே.
செய்தார் சின்ன மலை பேர சொன்னார் தன்னான நானே. சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அட பார்ப்போற்றும் தன்னான நானே, பல தலைமுறைக்கும் வாழ்பவராம் தன்னான நானே.
சின்ன மலை பேரு சொன்னா தன்னான நானே, இருக்கிற அங்கமெல்லாம் தன்னான நானே.
செய்த சின்ன மலை பேரு சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தட்டாங்கமெல்லாம் தன்னான நானே.
சின்ன மலை பேரு சொன்னா தன்னான நானே, இருக்கிற அங்கமெல்லாம் தன்னான நானே.
தாந்தை திகதிகதும்
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் மேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
எப்படி? அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி ஒத்தக்கல்லே ஒத்தக்கல்லே மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நடு நடுன்னு போறவளே நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி பவளப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, அடி மூக்கு மேல ஜொலிக்கிறடி நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் முடிச்ச ரத்தினமே நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி வெள்ள கோயில் சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளித்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி அந்தியூர் சந்தையில மூக்குத்தியா, அடி அத்த பண்ணு வந்திருக்க நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி அன்னூர் சந்தையில மூக்கோத்தியா அடி புது மாப்பிள வந்திருக்க நீ வாத்தியா.
அடியாலே ஆலே மல மேல அந்த ஆத்தாதி குருவி அல மேல.
அடி ஆலே ஆலே மலை மேல அந்த ஆத்தாடி குருவி மலை மேல.
அடியாலே ஆலே மல மேல அந்த ஆத்தாதி குருவி அல மேல.
அடி ஆலே ஆலே மலை மேல அந்த ஆத்தாடி குருவி மலை மேல.
அடியாலே ஆலே மல மேல அந்த ஆத்தாதி குருவி அல மேல.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
நானே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
தை தை கொள்ளுகிறேன் வளையல் செட்டி நெல்லு நெல்லுங்க உந்தன் கோல கோல வளையல் கொள்ள வந்து நானுங்க.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
தை தை என்ன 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 வளையல் ஏழ ஏழ கிழவா, இது எங்கிருந்து கொண்டு வந்தீர் ஏழ ஏழ கிழவா.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
அப்படி தை தை வள்ளி வளையல் வெள்ளி வளையல் அம்மம்மா கேளு, ஒரு வைரம் போல ஜொலிக்கும் வளையல் கொண்டு வந்தேன் நான்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
தை தை இன்னும் இன்னும் என்ன வளையல் சொல்லும் செட்டியாரே, எனக்கு ஏற்றதொரு வளையல் நீயும் சொல்லும் செட்டியாரே.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
அப்படி தை தை பச்சை வளையல் நீல வளையல் அம்மம்மா கேளு, ஒரு பசுங்காப்பு கோல வளையல் கொண்டு வந்தேன் நான்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
தை தை வள்ளி வளையல் வெள்ளி வளையல் என்று பேசுகிறார், அந்த அகந்தையான வளையல் செட்டி மிரட்டி பேசுகிறார்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
தை தை இன்னும் இன்னும் என்ன வளையல் சொல்லும் செட்டியாரே, எனக்கு ஏற்றதொரு வளையல் நீயும் சொல்லும் செட்டியாரே.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே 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 நானோ.
தை தை அரிக்கி வளையல் குலுக்கி வளையல் அம்மா அம்மா கேளு, எனது அக்கா மகள் ரத்தினத்துக்கு கொண்டு வந்தேன் நான்.
எப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானோ தன்னே நானே.
நானும் நானே நன்னாம் தனனே நானே நன்னாம் தனனே நானே நன்னானம் தனம் தனன நன நானே நன்னானம் தனனே நானே நன்னானா.
அப்படியே தை தை தானானம் தானானம் தானே நன்னானம் தன்னே நானே நன்னானம் தன்னே நானே நன்னானம் தானம் தானா நன நானே நன்னானம் தன்னே நானே நன்னானம்.
அப்படி ஆமா ஆமா. நானம் நானம் நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனம் தனன நானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
அப்படியே தை தை தந்தை நம்பி ராஜனவர் தாய் நங்கை மோகினி என் ஜாதி குறவரம் எனது பெயரும் வள்ளியம்.
அப்படி ஆமா.
நான் சதிமாருடன் குணங்காக்கவி வனமே வந்து விட்டேன், நாரதா வனமே வந்து விட்டேன்.
நானம் நானம் நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனம் தனன நானே நன்னானம் தனனே நானே நன்னானா.
அப்படியே தை தை கன குற வள்ளி மாறு கந்தரே நீயே அம்மா மனம் புரிந்தாயே உன்னை கலங்கு விப்பாரே.
ஹே ஆமா ஆமா.
அந்த கலநேறிய முனிவர்களும் உன்னை தானே அம்மம்மா கலங்கு விப்பாரே.
நானம் நானம் நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனம் தனன நானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
ஆமா அப்படியே தை தை வேலவரீட்டிடும் நாரத முனியே இனி ஒரு விவரம் சொல்லுகிறேன், நாரதா விவரம் சொல்லுகிறேன்.
அப்படி ஆமா. அப்படி
இனி விரைவாகிய குறவர்களும் வருகுவார்களே என் நண்பரனை நாடியே.
நானம் நானம் நானே நன்னானம் தனனே நானே நானே நன்னம் தனே நானே நன்னம் தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே இந்த ஊரில் வாழுகின்ற மாரியம்மா, தாயே மாரியம்மா, எங்க மக்கள் குறைய தீர்த்து வைப்பாய் மாரி தாயே.
நானே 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 நன்னம் தனே நானே நன்னம் தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே அலை கட்டும் அலை கட்டும் அலை கட்டும் தாயே அலை கட்டுமா, அட எந்த ஊரு மாரியம்மன அலை கட்டுமா.
நானே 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 நன்னம் தனே நானே நன்னம் தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே உன்னை நம்பி நாங்கள் உள்ளோம் மாரியம்மா, தாயே மாரியம்மா, தாயே உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே உன்னை.
நானே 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 நன்னம் தனே நானே நன்னம் தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே தன்னானே நான் நன்னே நானே ரன்னம் தன்னே நானே ரன்னம் ரன்னம் தானே நான் நன்னே நானே ரன்னம்.
நானே நன்னே நானே நன்னா.
ஆமா.
நன்னே நானே நன்னா.
தாயே.
தனம் தானே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.